தம்பி தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இன்று இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு பெரியாருடைய சிந்தனையை தனது நெஞ்சிலே தாங்கி இந்தியாவில் உருவான இளம் தலைவர்களில் சிறந்த தலைவர் என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம் அருமை தம்பி இன்றைய பிறந்தநாள் நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை வெற்றி திருநாளாக நடத்தி கொண்டு இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அருமை தம்பி கோல்டு பிரகாஷ். கோல்டுனா தங்கம், தங்கத்தை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. குழந்தைய கூட தங்கமே செல்லமே வைரமே அப்படின்னு தான் கொஞ்சுவான். அதோட வெறும் தங்கம் மட்டும் இல்லை, பிரகாஷ். பிரகாஷ் என்றால் ஒளி என்று பொருள். இந்த சூரியனிலிருந்து கிடைக்கின்ற ஒளியையும் மக்களால் விரும்பப்படுகின்ற தங்கத்தையும் தனது பெயரிலே கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி கோல்டு பிரகாஷ் ஒரு முறை இந்த கூட்டம் ஒத்தி வைக்கப்பட்ட பின் மீண்டும் இந்த மழையை நெருக்கி கொண்டு இந்த இடத்திலே நடத்தி இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இருக்கக்கூடிய கோல்டு பிரகாஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, இளைஞரணியினுடைய படைகளில் இப்படிப்பட்ட படை வீரர்களை என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் பெற்றிருக்கிறார். கோல்டு பிரகாஷ் அதில் ஒரு முன்னணி படை வீரர். இந்த அருமையான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆலந்தூர் வடக்கு பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் குணாலன் அவர்களுக்கும், ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மண்டல குழு தலைவர் என் சந்திரன் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பாக உரையாற்றிய எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, மேடையிலே வருகை தந்திருக்கக்கூடிய இன்று மதியம் 3 மணிக்கு அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பற்றி பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை வைத்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தமிழகத்திலேயே முதன் முதலில் எழுச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டிய தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் மாநகரத்தின் செயலாளர் அருமை தம்பி ராஜா, அவர் தம்பியா அண்ணனான்னு தெரில, சகோதரர் ராஜா அவர்களே, என்ன நீ தம்பியா, நான் உன்னை விட மூத்தவன் சொன்னாலும் சொல்லுவார். அப்பொழுது மேடைக்கு இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் லியோனியை பல்லாவரம் லியோனியாக மாற்றிய பெருமை என் அருமை சகோதரர் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பெயரை தாங்கிய எல்லோராலும் ஈகா என்று பாசத்தோடு அழைக்கப்படும் என் அருமை தம்பி, அவர் தம்பி தான், இ கருணாநிதி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அருமையாக உரையாற்றிய அருமை சகோதரி எங்கள் உதயநிதி அவர்களால் இன்று உருவாக்கப்பட்ட பேச்சாளர் படையினுடைய முன்னணி படை வீராங்கனை அருமை சகோதரி அவர்களுக்கும், கீர்த்தனா அவர்கள் நம்ம ஊருக்காரங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு போட்டியை நடத்தி உயிரினும் மேலான அப்படிங்கிற ஒரு போட்டியை நடத்தி அந்த போட்டியில் 182 பேச்சாளர்களில் ஒருவராக இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டு அருமையாக பேசிய கீர்த்தனா, அவங்க பேசிகிட்டு இருக்கப்ப சிட்டையை வச்சுக்கிட்டே இருந்தார். மழை வருது முடிச்சிருங்க, மழை வருது முடிச்சிருங்க, மழை வருது முடிச்சிருங்க. அந்த பொண்ணை அந்த சிட்டையை கண்டுக்கவே இல்லை. அவர்கள் விரும்பிய கதைகளை எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லி, நான் பேச வேண்டியது அனைத்தையும் பேசிவிட்டுத்தான் அமர்வேன் என்ற அந்த உறுதி ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது என்பதை நிலைநாட்டி விட்டார்கள். எங்களுக்கெல்லாம் சீட்டே வச்சாங்கன்னா நாங்கள் கிடுகிடுன்னு ஆடிடுவோம், நன்றி வணக்கம்ன்றோம். எனக்கு யாரை பற்றி கவலைன்னா, இந்த கேமராவுக்கு அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க பாரு சகோதரிங்க, அதுக்கெல்லாம் இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இங்கே இவ்வளவு பொருள் இருக்குது, இந்த ஆளை வேற கூப்பிட்டு பேச விட்டுட்டு இருக்காங்க, இவர் டிவியே 1.5 மணி நேரம் பேசுவார், இவர் எப்போ பேசி முடிக்கிறது, நம்ம அந்த பையெல்லாம் வாங்கிட்டு போகிறதுன்னு நினப்பாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா என்ன சிரிப்பு, ஒரு அம்மா தூங்கிக்கிட்டே சிரிக்குது இங்கேருந்து எனக்கு தெரியுது. அந்த அம்மா வந்து நான் வந்த பிறகு முழிச்சிருச்சு. காரணம் அங்கே இருக்கிறவங்க தான் இப்போ எனக்கு டார்கெட்டே. காரணம் இங்கே இருக்கவங்களாம் நம்ம கட்சிக்காரங்க, என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய டார்கெட்டு அங்கே இருக்கிறவங்க தான். அதனால தான் எந்த ஊருக்கு போனாலும் எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்துறதுன்னு ஊர் தலைவர்கிட்ட கேட்டுருவேன். ஐயா நாங்கள் எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்துறதுன்னு. ஒரு பெரியவர் வந்து சொன்னார், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க லியோனி, நாங்கள் 10 நிமிஷத்துக்கு மேலே உக்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னாரு. ஓ, அது எதுக்கே நீ கூட்டி வந்த திண்டுக்கல்ல இருந்த? ஊர் முழுவதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கான், எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போ. இவர்கள்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமியா இல்லை பாஜகவோட அண்ணாமலையா? லட்சம் பேர் திரண்டிருந்தாலும் மக்கள் ரசிக்க சிரிக்க சிந்திக்க பேசக்கூடிய என் தானை தலைவர் டாக்டர் கலைஞரோட கையை பிடிச்சி மேடைக்கு வந்தவன் திண்டுக்கல் லியோனி. அதனால் நீங்கள் எவ்வளவு நேரம் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவேன் நான். காரணம் வாட்சை பார்த்துக்கிட்டே வேற இருக்கேன், மேலே வேற லேசாக அப்படி தூரி தூரி மாப்பிள்ளை அப்புறம் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. லேசாக அப்படி சாரல் அடிக்குது மூஞ்சியில். அற்புதமான ஒரு பொதுக்கூட்டம். உண்மையிலேயே இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏதோ ஒரு பேச்சில் ஓட்டிட்டார். அவரும் நம்ம திண்டுக்கல் சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார்ல, அதிமுக பொருளாளர், அவரும் அமித்ஷாவும் ஒன்று தான். காரணம், எங்கள் திண்டுக்கல் எம்எல்ஏ அவர். அந்த அண்ணன் இருக்கார் அதிமுகவோட பொருளாளர், வஞ்சகமே இல்லாதவர், மனசில் பட்டதை அப்படியே சொல்லிவிடுவார். ஒரு மேடையில் என்ன சொல்லிட்டாரு, அதே கட்சிக்காரங்க இப்போ எல்லாம் காசு வாங்காமல் ஒரு வேலை வேலை வாங்க மாட்டேங்கிறாங்கப்பா, நடு ரோட்டில் லுங்கியை தூக்கி கட்டிக்கிட்டு சட்டியோடு நின்று காசு கேட்குறேன். ஒரு கட்சி பொருளாளர் தன்னுடைய கட்சி தொண்டர்களை பற்றி இப்படி பேசுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, கூட்டணி வைக்க வாங்கிடான்னா 200 கோடியும் 20 தொகுதியும் கேட்குறாங்கன்றார். இவங்க கூட கூட்டணியே முதல்ல ஒரு வேலும் வைக்க மாட்டேன், ஆனால் வைக்கிறவன் என்ன கேட்குறாங்கிறத அவர் வாட்டுக்கு சொல்கிறார். இன்னொன்று ஒன்று சொன்னார் பாருங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. எனவே உங்கள் அனைவருக்கும் நான் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றால், 2026 நாம் அனைவரும் உழைத்து மு க ஸ்டாலின் அவர்களை முதல்வர் ஆக்குவோம். யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். பின்னால் ஒருத்தன் வேட்டியை பிடிச்சிருத்தேனே, என்னன்னே என்னடா சொன்னேன் அப்படின்னாரு. ஸ்டாலினை முதல்வராக அப்படி சார், யாருப்பா அவருக்கே கட்சியில் யார் முதல்வர் வேட்பாளர்னு தெரியல. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு கேவலம் இந்த கட்சி. அது மாதிரி தான் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு, அதனால நீங்க கடவுளே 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 கடவுளேன்னு சொன்னா கூட உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், ஆனால் அம்பேத்கர் பேரை சொன்னால் உங்களுக்கு எங்கேயும் இடம் கிடைக்காதுன்ட்டார். இன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி திண்டுக்கல் லியோனிலாம் இங்கே கருப்பு சிவப்பு துண்டை போட்டு மேடையில் இன்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், லியோனி 33 வருஷம் ஆசிரியராக இருந்து இன்னைக்கு ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராகி எங்கள் தங்க தலைவர் அவர்களால் பாடநூல் கழக தலைவர் அன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறேன்னா சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் தான். அவர் பேரை சொன்னால் ஒன்றும் நடக்காது, கடவுள் பேரை சொன்னால் சொர்க்கத்துக்கு போகலான்னு. இந்த சொர்க்கம்ங்கிறது முதல்ல எங்கடா இருக்குது? யாராவது பார்த்துருக்கீங்களா? செத்தவனை ஒருத்தவனை எழுப்பி மாப்பிள்ளை எங்கே போகிறேன்னு கேட்டால் சொல்லுவானா? யாராவது இது வரைக்கும் பார்த்துருக்கமா சொர்க்கம் எங்கே இருக்குன்னு? எங்கேயோ சொர்க்கம்னு அண்ணா வந்து ஒரு பாட்டே எழுதினார், ஒரு படமே எழுதினார். சொர்க்க வாசல்ங்கிற படத்தில் எங்கே சொர்க்கம் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கும். KR Ramasamy பாடியிருப்பார்.
கடவுளே கடவுளேன்னா நம்ம சொர்க்கத்துக்கு போகலான்னாரு. இருக்கட்டும், நம்பிக்கை இருக்கவங்க வச்சிருக்கட்டும். இதுக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒருத்தன் ஒரு பெரிய சாதனை படைச்சிட்டான். உடனே ராஜா கூப்பிட்டு, டேய் உனக்கு ஒரு குதிரையை கொடுக்குறேன், இந்த குதிரை எவ்வளோ தூரத்துக்கு போகுதோ அவ்வளவு தூரம் போகிற நிலம் பூரா உனக்கு தாண்டா. ஆனால் ஒரு கண்டிஷன், கடவுளேன்னு சொன்னால் குதிரை வேகமாக போகும், ஆண்டவனேன்னு சொன்னால் நின்றும் அப்படின்னார். இவன் உடனே குதிரை மேலே ஏறி கடவுளே அப்படின்னா குதிரை தங்கிட்டு தங்கச்சி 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 கடவுளே அப்படின்னா இன்னும் வேகமாக போச்சு. கடவுளே அப்படின்னா வேகமாக போச்சு, போயிட்டே இருக்கு. இவ்வளவு நிலமும் நமக்கா, இதில் பங்களா கட்டணும், என் காதலிகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ஏக்கரை எழுதி கொடுக்கணும் அப்படின்லாம் கனவு கண்டு நிற்கிறதுக்கு என்ன சொல்லணுங்கிறத மறந்துட்டேன். நிற்கிறதுக்கு என்ன சொல்லணும்? இப்போ நான் சொன்னேன்ல, ஆண்டவனே நான் நின்றேன், மறந்துட்டேன். ஐயோ என்னன்னு மறந்துருச்சு. குதிரை வாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு, போய் அப்படியே சேர்த்துருச்சுன்னா ஒரு 6 அடி தானடா புதைப்பாங்க, இவ்வளவு நிலத்தை நம்ம சம்பாரிச்சு 6 அடியிலடா கிடக்கணும், ஐயோ ஆண்டவனேங்கிறது மறந்துருச்சே அப்படின்னு திடீர்னு ஞாபகம் வந்துருச்சு. ஆண்டவனே அப்படின்னா நின்றுச்சு. நின்னொன்னு என்ன சொல்லிவிட்டேன், கடவுளே அப்படின்னா திருப்பி பிறப்பிடுச்சு. திரும்ப பிறப்பிட்டு கொண்டு போய் எங்கேயோ தள்ளி மூஞ்சி முகரையெல்லாம் பெந்து செத்துட்டான். கடவுளை கும்பிட என்று நினைப்பவர்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, கடவுளே கடவுளேன்னு என்னை பார்த்து கூப்பிடுறவனை நம்பாத, கடவுளின் பெயரால் ஒரு ஏழைக்கு எவன் தர்மம் செய்கிறானோ அவன் தாண்டா அந்த உலகத்தில் வாழ தகுதியானவன். நான் சொல்லலை, விவேகானந்தர் சொன்னார். ஒரு கடவுளின் சிலையின் மீது ஊற்றப்படும் தீர்த்தத்தை விட ஒரு ஏழைக்காக நீ சிந்தும் கண்ணீரும் அவனுக்கு உழைக்கக்கூடிய உழைப்பின் வியர்வையும் அந்த மேல ஊத்துற தீர்த்தத்தை விட புனிதமானதுரான்னு சொன்னார். இதையே தான் எங்கள் பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று. இன்று தமிழகத்தில் இருக்கும் ஏழைகளை அவர்களுடைய சிரிப்பிலே இறைவனை கண்டு கொண்டிருப்பவர் எங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர். இன்னைக்கு பெண்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. பெண்களை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் என்னென்ன பாட்டு பாடியிருக்காங்க பொம்பளைகளை பற்றி. ஒரு பாட்டு நான் பாடுறேன், லவ் பாட்டு. எங்கள் தாத்தா எங்கள் பாட்டியை பார்த்து லவ் பண்ண பாட்டு இது. எப்படி பாட்டுன்னு கேளுங்களேன். மனமோகமே நாகநங்க வாடுத கனவிலும் என் மனம். ஏதாவது புரியுதா? இதை பாடி இன்னைக்கு யாராவது ஒரு பிள்ளைய ஒருத்தன் லவ் பண்ணான்னா மண்ணை வாரி மூஞ்சில தூக்கிட்டு நான் பாடி ஏன்டா பாட்டு பாடி பிச்சை எடுத்துக்கிட்டு நான் போய் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டான்ற. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்த்து பாடின லவ் பாட்டு என்ன தெரியுமா? வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ. அங்கே வேறு அவர் ஒருத்தர் மட்டும்தான் கைதட்டுறார். அவர் அவங்களை லவ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டை பாடி. அதுக்கப்புறம் தான் பாட்டெல்லாம் எப்படி மாறி வந்துச்சு. என்னைக்கு திராவிட இயக்கத்தினுடைய எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் கவிஞர்களும் சினிமாவில் பேனாவில் கை வைத்தார்களோ அன்றுதான் தமிழில் அழகான பாடல்கள் எல்லாம் வந்துச்சு. நடிப்பிசை புலவர் கே ராமசாமி பாடுவார். ஏ அப்பா, செந்தமிழ்நாட்டு சோலையில சென்று பாடி திரியும் பொங்குயில, தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேனமுதே இந்த வேளையிலே. செந்தமிழ்நாட்டு சோலையிலே சென்று பாடி திரியும் பூங்குயிலேன். கவிஞர் சுரதா ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு. இதெல்லாம் பொண்ணை ஆஸ் பண்ணுறதுக்காக பாடுற பாட்டு. அந்த பிள்ளைய வேதனைப்படுத்திருச்சுன்னா எப்படி பாடுவான் தெரியுமா? ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி. நல்லா இருக்கிறப்பெல்லாம் பயங்கரமாக பாடுவாங்க. நிலவு ஒரு பெண்ணாகி அப்படின்னா, மதுரையில் பறந்த மீன் கொடியை அப்படின்னா, மானல்லவோ கண்கள் தந்தது அப்படின்னா, தொட்டால் பூமலரும் அப்படின்னா, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் அப்படிலாம் பாடுவான். எப்போ பெண்ணுக்கிட்ட ஏதாவது சாதிக்கணும்னா இப்படிலாம் பாடுவேன். அதுகளால் நொந்துட்டான்னா மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, நீதானடா என்னைய ஈன்ற தாயை நான் கண்டதில்லைன்னு பாடின, அப்புறம் ஏன்டா இப்படியும் பாடுறீங்க? இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா, கோலமாமத யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியை நம்பலாம், ஆனால் இந்த சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும், தந்தனா பாட்டு பாடணும் துந்தனா தாளம் போடணும். இந்த கைதட்டுறாள்னா நொந்து நூலான ஆளுக. லியோனி என்ன நம்ம வீட்டு கதையை அப்படியே பாடுறாரு.
சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும்னு ஒரு கவிஞர். நான் ஒரு பெண்ணை நம்பாம வாழ்க்கையில் வாழ முடியுமா? முதலால என் பெத்த தாயை நான் நம்பினேன். எப்படி? எங்கள் அப்பா நீ இவர் தான் எங்கள் அப்பான்னு எங்கள் அம்மா சொன்னதுனால தான் முதல்ல நான் நம்பின பெண் யாருன்னா என்னை பெற்ற என் தாயை நான் நம்பினதுனால தான் எங்கள் அப்பா யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.